மனதிற்கு இனியவன். லட்சுமி ராஜரத்னம். அடர்ந்த கானகம், மரங்களும் கொடிகளும் செடிகளும் வழிவிடாத கானகம். வழி தெரியாமல் யாராவது வந்தால் சுற்றி சுற்றியே வருவார்கள். அவர்களை கொள்ளையடிப்பதுதான் அந்த வேடனின் வழக்கம். காட்டில் கடந்து செல்ல சில தடங்கள் பழகியவர்களுக்குத்தான் தெரியும். அவர்களும் அந்த வேடனிடம் மாட்டிக்கொள்வார்கள். அடர்ந்த கானகத்தில் ஒரு பகுதியில் அந்த வேடனின் குடில் இருந்தது. அருவியும் பல மரங்கள் நிறைந்த பகுதியாகவும் அவனுடைய குடில் இருந்த இடம் வளப்பமாக இருந்தது. ஒரு நாள் நாரத மகரிஷி அக்காட்டின் வழியே வந்தார். அந்த வேடனுக்கு அவர் யாரென்று தெரியவில்லை. வழக்கம் போல நாரத மகரிஷி அணிந்திருந்த நகைகளை கொள்ளையடிக்க வேடன் முயன்றான். நாரதர் சொன்ன புத்திமதிகளை அவ்வேடன் ஏற்கவில்லை. தன் நகைகளை எல்லாம் கழற்றி அவ்வேடனிடம் கொடுத்த நாரதர் அவனிடம் பேசினார். வேடனே, நகைகளையும் பொருட்களையும் கொடுக்க மறுத்தவர்களை கொன்று விடுவாய் அல்லவா? ஆமாம். கொலை தொழிலும் புரிவாய் அல்லவா? தாங்கள் அதற்கு வாய்ப்பளிக்காமல் நகைகளை ஒப்படைத்து விட்டீர்கள் ஐயா. அவ்வேடன் நகைகளை மூட்டை கட்டி கொண்டான். வேடனே, நகைகளை எடுத்துச் செல்ல போகிறாய். நான் அதை தடுக்கவில்லை. ஆனால் நீ செய்யும் கொடுந்தொழிலின் பாவத்தை புரிந்து கொள்ளவில்லை. பாவத்தின் பங்கை உன் மனைவியோ மகனோ பங்கு போட்டு கொள்வார்களா என்று கேட்டுக்கொண்டு வந்து சொல். அதுவரை நான் இங்கேயே இருக்கிறேன் என்றார். வேடன் வீட்டிற்கு போன வேகத்தில் திரும்பி வந்தான். காத்து கொண்டிருந்த நாரத மகரிஷி அவரிடம், வேடனே, உன் மனைவி மக்கள் என்னப்பனே சொன்னார்கள் என்று வினவினார். ஐயா, அவர்கள் என்னுடைய பாவத்தில் பங்கு வாங்கிக் கொள்ள மாட்டார்களாம் என்றான். அப்படியா சொன்னார்கள்? நீ கொள்ளையடித்த கொடுத்த பொன்னையும் பொருளையும் உன் மனைவி மக்கள் அனுபவிக்கவில்லையா? நான் கொள்ளையடித்தாலும் கொலை பண்ணினாலும் அவர்களுக்கு கவலை கிடையாதாம். அவர்களை காப்பாற்றுவது என் பொறுப்பாம். மனைவியை காப்பாற்றுவதாக தானே அக்னி சாட்சியாக கைப்பிடிக்கிறோம். மக்களை படிக்க வைத்து முன்னுக்கு வர செய்வது தந்தையின் கடமையாம் என்று தழுதழுத்த குரலில் சொன்னான் வேடன்.
மனைவி மக்களின் பேச்சு அவனை சோர்வடைய செய்தது எனலாம். ஐயோ பாவமே, உன் மனைவி மக்கள் இப்படி சொல்லிவிட்டார்களா? உனக்கு புண்ணியமே வேண்டாமா அப்பனே? ஐயா, நான் புண்ணியம் பண்ண என்ன செய்ய வேண்டும்? அப்படி கேள். இப்படி இந்த மரத்தடியில் வந்து உட்கார். நான் சொல்லித்தரும் மந்திரத்தை சொல்லப்பா. சொல்கிறேன் ஐயா. மரா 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 என்று சொல்லு. மரா மரா என்றால் என்ன பொருள்? மரா மரா என்றால் ராம என்ற சப்தம் வரும். மரா என்றால் பாவத்தை போக்குகிறவன். ராமன் என்பதில் கடைசி எழுத்தான மன் என்ற சொல்லுக்கு தனக்கு மேற்பட்ட ஒரு தலைவன் இல்லாதவன் என்று பொருள். மரா மரா என்று சொல்லிக் கொண்டிரு என்று கூறிவிட்டு மறைந்து போனார் நாரதர். மரா என்ற சொன்னதில் பலனாக அந்த வேடன் இராமாயண காவியத்தை எழுதும் பேறு பெற்று வால்மீகி மகரிஷி ஆனார். வால்மீகி கிரீசம் பூதாராம சாகர காமினீம் பூனாது புவனம் புண்ணிய ராமாயண மகாநதி. வால்மீகி என்ற மலையிலிருந்து உற்பத்தியாகும் ராமாயணம் என்ற மகாநதி உலகத்தை புனிதமாக்கிக் கொண்டு ராம என்கிற கடலில் சங்கமிக்கிறது என்பதே இதன் பொருள். ராம என்ற இரண்டு எழுத்துக்களை பக்தியுடன் எப்பொழுதும் தியானிப்பவன் முக்தியை அடைவான். ராம என்பதில் உள்ள ரா என்ற ஒலியில் உச்சரிப்பினாலேயே வாய் வழியே பாவங்கள் போகின்றன என்று பக்தர்கள் கூறுகிறார்கள். எல்லோராலும் துதிக்கப்படும் மந்திரம் ஸ்ரீராம மந்திரமே ஆகும். ராமன் என்றாலே ஆனந்தமாக இருப்பவன் என்று பொருள். அதிலும் மற்றவர்களுக்கும் ஆனந்தத்தை தருபவன். எத்தனை துக்கம் வந்தாலும் மனுஷனாக அவதரித்ததினால் அதை துக்கமாக கருதாமல் தர்மத்தையே அனுஷ்டித்து கொண்டு இருப்பவன் ராமன்தான். ராமாயணம் முழுக்க முழுக்க தர்மத்தையே கூறுகிறது. வேதம்தான் தர்மமாக ராமாயணமாக பிறந்திருக்கிறது. நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, சென்மமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மையே ராம வென் டிரண்டே முக்திநாள் என்கிறது கம்பராமாயணம். சிறப்பு பாயிரம். பயபக்தியோடு ஒரு மனிதன் உத்தமமான வழிபாடு புரிவானானால் அதுவே முக்திக்கு வித்தாகும். ராமநாமத்தையே நாம சங்கீர்த்தனமாக சொல்லலாம். ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் என்று சொல்லலாமே. நன்றி, வணக்கம்.